trichy, salem, pudukottai மக்களுக்கு டபுள் போனஸ். என்ன போனஸ் அப்படின்னு மத்த மாவட்டத்தை சேர்ந்த மக்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷனா இருக்கலாம். என்ன அப்படின்றத நான் சொல்றேன். மத்த எல்லா மாவட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசு மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்திருக்கிறாங்க. அதுவே பல வகையில விமர்சிக்கப்பட்டு இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா trichy, pudukottai, salem, karur போன்ற அந்த தொகுதி மக்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா போனஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் மக்களுக்கு பொங்கல் பரிசுகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, பொங்கல் ஹேம்பர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஹேம்பர்ஸ் எல்லாமே தமிழ்நாடு அரசு எவ்வளவு தொகை கொடுக்குறாங்களோ அந்த தொகைக்கு நிகரா வந்து திருச்சியில k.n. nehru அவர்கள் மாசா ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தொகுதியில அவருடைய trichy வெஸ்ட் சைட்ல இருக்கக்கூடிய இருபத்தி மூணு வார்டு மக்களுக்குமே எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தி இருக்கிறாரு அவருடைய கிஃப்ட் ஹேம்பர்ஸ். அந்த கிஃப்ட் ஹேம்பர்ஸ்ல சில ஸ்டிக்கர்ஸும் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. யாருடைய ஸ்டிக்கர்ஸ்லாம், அதாவது இப்போ நம்ம லேப்டாப்ஸ் வந்து கொடுத்தாங்க இல்லையா, அதுல ஆஹ் தலைவர்களுடைய புகைப்படங்கள் இருந்தது. அதே மாதிரி இந்த கிஃப்ட் ஹேம்பர்லயும் வந்து புகைப்படங்களானது ஒட்டப்பட்டிருக்கு. யாருடைய இதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்களுடைய, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம், டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம், மினிஸ்டர் k.n. nehru அவர்களுடைய புகைப்படம், எம்பி அருண் நேரு அவர்களுடைய புகைப்படம். இது எல்லாமே வந்து அந்த ஹேம்பர்ஸ்ல ஒட்டப்பட்ட இருபத்தி மூணு வார்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு டோர் டு டோர் டெலிவரி ஆனது நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே மக்களை எப்படி போய் ரீச் அவுட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கேவினுடைய வார்டு கவுன்சிலர்ஸ், அங்க இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாரும் வந்து அவங்க அவங்க அவங்களுடைய தொகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இது அவங்க dmk காண்டி பாரம்பரியமா ஓட்டு போடுறவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த பாசம் அப்படின்றது எல்லாருக்குமானது அப்படின்ற மாதிரி மத்த பார்ட்டிக்கு ஓட்டு போடக்கூடியவங்களா இருந்தாலுமே அந்த தொகுதியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே k.n. nehru அவர்கள் ஹேம்பர்ஸ் போய் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கிறாரு. இந்த ஹேம்பர்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு மதிப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பரிசுகளை பெற்ற மக்களே வந்து தெரிவிக்கிறாங்க. மொத்தமா எல்லாமே ரொம்ப பிரீமியமான பிரீமியம் குவாலிட்டியில கொடுக்கப்பட்டிருக்கு. யூட்டென்சில்ஸ், டம்ளர்ஸ், பிளேட்ஸ், அங்க பொங்கலுக்கு தேவையான ஜாகரி, ஸ்வீட்ஸ், அந்த மாதிரியான விஷயங்கள் மற்றும் ஒவ்வொரு குடும்பத்திலயும் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது தலைவன் தலைவி, அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து வேட்டி வேட்டி சட்டை, ஷர்ட்டு, பேண்ட்டு, சாரி, இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு பேக்டா ஒரு ஹேம்பர் வந்து கொடுத்திருக்கிறாரு. இது கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கும்னு சொல்லப்படுது. ஏற்கனவே அரசாங்கம் மூவாயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கே வந்து ஏன் நீங்க போன பொங்கலுக்கு ஒண்ணுமே தரல, இந்த பொங்கலுக்கு என்ன திடீர் பாசம் அப்படின்ற மாதிரி மற்ற கட்சிகள் எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்பவுமே வந்து சில கேள்விகளானது எதிர்கட்சி தரப்புல இருந்து வைக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. சரி, k.n. nehru தான் கொடுக்குறாரு, திமுக சார்புல இருந்து கொடுக்குறாரு, திமுக அமைச்சர் k.n. nehru அவர்கள் கொடுத்துட்டு இருக்காரு. அதிமுகவுல ஒண்ணுமே பண்ணலையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அதிமுகவை சேர்ந்த vijayabaskar அவர்கள் வந்து அவருமே வந்து கிஃப்ட் ஹேம்பர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறார். முதல்ல k.n. nehru அவர்கள் என்னென்ன செய்யறாரு அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த இருபத்தி மூணு வார்ட்ஸ்லயும் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இருபத்தி மூணு வார்டுனா ஒரு வார்டுக்கு மட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் கிஃப்ட் கிஃப்ட் ஹேம்பர்ஸ் வந்து போய் சேர்ந்திருக்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு வார்டுக்கே மூவாயிரம் கிஃப்ட் ஹேம்பர்னா இருபத்தி மூணு வார்டுக்கு எவ்வளவு கிஃப்ட் ஹேம்பர்ஸ்னு யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது வேணா சாதாரணமா இருக்கலாம், ஆனா இருபத்தி மூணு இன்டூ ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம்னு போட்டு பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய மேசிவான அமௌண்ட், அவ்வளவு பெரிய மேசிவான ஒரு கிஃப்ட் ஹேம்பர்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காரு k.n. nehru. சோ சைலண்டா மாசா ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காரு k.n. nehru தன்னுடைய தொகுதி மக்களுக்கு மேல இருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாக. இப்படி எழுபது சதவீத மக்களுக்கு வந்து கொடுத்து முடிச்சுட்டாரு அப்படின்றதும் சொல்லப்படுது. சோ k.n. nehru அவர்கள் அவருடைய தொகுதி மக்களுக்கு காலியாக காலியாக ஸ்டாக்ஸுமே ரீஸ்டாக் பண்ணப்பட்டு ஃபுல்லா எல்லாருக்கும் வந்து போய் சேர்ந்துட்டு இருக்கு. விராலிமலை pudukottai யை பொறுத்த வரைக்கும் viralimalai constituency ல vijayabaskar அவர்கள் எண்ணூறு ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் ஹேம்பரை அவருடைய தொகுதி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இங்க கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பஞ்சாயத்ஸ் இருக்கு. எண்பத்தஞ்சு பஞ்சாயத்துல கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரேஷன் கார்டு ஹோல்டர்ஸ் இருக்கிறதாக சொல்லப்படுது. சோ எண்பதாயிரம் பேருக்கு எண்ணூறு ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் ஹேம்பரை vijayabaskar அவர்கள் பாசத்தோட கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த கிஃப்ட் ஹேம்பர்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரிசி, ஜாகரி, கீ, பொங்கல் தேவையான பொங்கல் பானை, யூட்டென்சில்ஸ், சுகர் கேன்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை சேர்த்து கொடுத்துட்டு இருக்காங்க. k.n. nehru அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவருமே மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்துட்டு இருக்காரு. போன பொங்கலுக்கு இந்த பாசம் இருந்துச்சா அப்படின்னு அந்த கேள்வி வந்துச்சுன்னா போன பொங்கலுக்கும் அவர் கிஃப்ட் ஹேம்பர்ஸ் கொடுத்திருக்கிறாரு. ஆனா பேசிக்கான விஷயங்கள் சுகர் கேனு, பொங்க பானை, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த வாட்டி ஃபுல்லாவே ஒரே பிரீமியமான விஷயங்கள் தான் வந்து கொடுத்திருக்காரு k.n. nehru. Vijayabaskar அவர்களும் எண்பதாயிரம் மக்களுக்கு வந்து அவருடைய கிஃப்ட் ஹேம்பர்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதுக்கெல்லாம் விமர்சனங்கள் வர்றதுக்கு பதிலளிச்சிருக்காரு dmk கட்சியினுடைய ஜெனரல் செக்ரட்டரி, அந்த டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி அன்பழகன் அவர்கள். இது நாங்க கிராஸ் ரூட்ல இருக்கக்கூடிய தொண்டர்கள் நாள்தோறும் எங்களுக்காண்டி வேலை செய்யறாங்க, பார்ட்டியினுடைய நலனுக்காக வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு நாங்க கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் கிஃப்ட் இது யூஸ்வலாவே பொங்கல் அப்போ நடக்கக்கூடிய ஒண்ணுதான், அதைத்தான் நாங்க செய்யறோம் அப்படின்ற மாதிரி அன்பழகன் அவர்கள் பதில் அளிச்சிருக்கிறாரு. இது trichy விராலிமலை தொகுதியில நடக்கக்கூடிய விஷயங்கள். salem பார்க்கலாம். salem பொறுத்த வரைக்கும் salem பொறுத்த வரைக்கும் டூரிசம் மினிஸ்டர் ராஜேந்திரன் அவர்கள் salem நார்த் சைட்ல வந்து அவருடைய கிஃப்ட் ஹேம்பர்ஸை கொடுத்துட்டு இருக்காரு. ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் ஹேம்பர்ஸை மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்காரு. அவருடைய இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் மக்கள் கிட்ட எப்படி போய் சேருது அப்படின்னா குட்ஸ் வண்டியில இந்த கிஃப்ட் ஹேம்பர்ஸ் எல்லாமே வருது. அதை ஒவ்வொரு வீடா டோர் டெலிவரி மாதிரி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே போய் சேர்ந்துருச்சா அப்படின்றத உறுதி செய்யறதுக்கும் நிறைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. சோ salem ல ராஜேந்திரன் அவர்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி pudukottai யில அமைச்சர் ragupathy அவர்களும் வந்து கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அவருமே பொங்கல் பானை, அந்த என்னென்ன விஷயங்கள் பொங்கலுக்கு தேவைப்படுதோ யூட்டென்சில்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவருமே வந்து salem salem ல ராஜேந்திரன் அவர்கள், pudukottai யில ragupathy அவர்களும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. dmk அமைச்சர்ஸ் இரண்டு பேருமே. சோ இப்போ இது எப்படி போய் சேருது அப்படின்ற மாதிரி குட்ஸ் வண்டியில போய் சேர்ந்து அந்த கேடர்ஸ் எல்லாரும் வந்து ஒவ்வொரு வீடுகளா போய் சேர்க்கிறாங்க. இது எல்லாமே போய் உறுதி செஞ்சிருச்சா, ஜஸ்ட் டு என்ஷூர் எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சா அப்படின்றத உறுதி செய்யறதுக்காக trichy யை பொறுத்த வரைக்கும் k.n. nehru அவர்கள் ஒரு ஃபார்ம் வந்து வச்சிருக்காங்க. அந்த ஃபார்ம்ல பேன் கார்டு, ஆதார் கார்டு, அதே மாதிரி எபிக் நம்பர், இது எல்லாத்தையும் வந்து கொடுத்து இதெல்லாம் அந்தந்த வீட்டுக்கு போய் சேர்ந்துருச்சா அப்படின்றத உறுதி செய்யறதுக்காக இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணப்படுதான். ஜஸ்ட் டு என்ஷூர் பண்றதுக்காண்டி, இது எல்லாமே வந்து போய் சேர்ந்துருச்சான்னு என்ஷூர் பண்றதுக்காண்டி இது பண்றோம் அப்படின்ற மாதிரி trichy யில வந்து சொல்லியிருக்கிறாங்க. salem பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் அந்த வீட்டினுடைய தலைவன், அதாவது குடும்ப தலைவனினுடைய போன் நம்பரை வந்து வாங்குறாங்க. போன் நம்பர், நேமு, அதே மாதிரி அவங்களுடைய சிக்னேச்சர். இப்போ அவருடைய சிக்னேச்சர், போன் நம்பர் எல்லாமே கிடைச்சிருச்சு, அவங்க கிட்ட எல்லாம் டீடைல்ஸ் எல்லாமே வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். சோ இதே மாதிரிதான் trichy யிலுமே ஏற்கனவே அந்த வீட்டினுடைய டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிடுறாங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் சேர்ந்துருச்சா அப்படின்றத என்ஷூர் பண்றதுக்காண்டி. சோ இப்படி எல்லார் வீட்லயும் போய் கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து டீடைல்ஸ் வாங்கிக்கிறாங்க, இல்ல சிக்னேச்சர் வாங்கிக்கிறாங்க. சோ இது விருப்பப்பட்டா யார் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க பார்ட்டிக்கு ஓட் போடுறவங்க, அவங்க பார்ட்டிக்கான கொடுக்கறவங்க மட்டும் இல்லாம அவருடைய தொகுதியை சேர்ந்த மக்கள் எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் ஹேம்பர் கொடுக்கணும்னு சொல்லி k.n. nehru போன்றவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணா நகர்ல டிஎம்கேவினுடைய ஐடி விங் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய கார்த்திக் அவர்களும் வந்து ஃபேஸ்புக்ல மீன்வெல் ஷேர் பண்ணிருக்கிறாரு. அவர் வந்து எனக்கு நூத்தி ஐந்தாவது வார்டு அண்ணா நகர்ல கிஃப்ட் பாக்ஸஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரியான போட்டோஸா போட்டிருக்காங்க. சோ இப்படி டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் மாத்தி மாத்தி அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் மக்கள் மேல பாசத்தை கிஃப்ட் பாக்ஸ் மூலமாக இந்த முறை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. இப்போ உங்களுக்காண்டி இந்த கிஃப்ட் பாக்ஸஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. karur ஐ பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுமே வந்து கூடிய விரைவில் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறார் கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்கறதுக்காண்டி அப்படின்ற செய்தியும் கிடைச்சிருக்கு. அதுவும் அவர் பிரான்ஸ்ல வந்து ஆஹ் பொங்கல் பானையெல்லாம் வந்து கொடுக்க போறாரு மக்களுக்கு அப்படின்ற செய்தியும் கிடைச்சிருக்கு. சோ இந்த பகுதிகளை சேர்ந்த மக்கள் நீங்க இந்த கிஃப்ட் பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கீங்களா? இந்த கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இத உங்களுக்கு எப்படி பயனுள்ளதா அமைஞ்சிருக்கா? பிரீமியமா குவாலிட்டி அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு அதை பார்க்கும்போது என்ன தோணுச்சு? எப்படி அதை வந்து என்ஷூர் பண்றாங்க? எந்த மாதிரியான நடைமுறைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு? இந்த கிஃப்ட் பாக்ஸ் பத்தின உங்க பார்வை என்ன? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.